நமக்கு வந்து பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுக்காதவர் பொறுக்கி ஆவார். அப்புறம் ஜான் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளை, குட்டை பிள்ளைனாலும் பொட்டை பிள்ளை. இப்படி கலோக்கியலாக சில வார்த்தைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கி கேட்க முடியல. ஏன்னா உட்காந்து பேச திண்ணை இல்லை, எல்லோரும் கேட் லாக்கு வேறு, அந்த கேட்டுக்கு வெளியில் வேறு கொசு வலை. ஓகேவா? இப்படி போகிற லைஃப் இருக்குல்ல, இதுலேயும் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் பொறுமை கடலிலும் விட பெரியல. அதனால் கடலாக மூச்சு முட்டுது, முத்தெடுத்துடலான்னு பார்க்குறேன். முத்து வரவே இல்லை. எல்லாம் நமக்கு சொத்தாக தான் வருது. என்ன பண்ண, சொத்தையாக மட்டும் வந்துடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க மாட்டேன். ஒரு பஸ்ஸு போயிட்டே இருக்குங்க. அந்த பஸ்ஸில் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த இறங்குற நேரம் வர்றதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த பஸ் லேட்டாக போனதாக நினச்சிக்கோங்களேன். ஏன் உங்கள் பேருக்கு முன்னாடி லேட்டுன்னு போட்டுற கூடாதுன்றதுக்காக தான் பைபாஸ் வழியாக நடந்து போகும்போது ஒரு தடவை ஹையர் அத்தாரிட்டி ஒருத்தவங்க கேட்டாங்க. அதுக்கு இந்த ஊழியர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஏன் லேட்டு அப்படின்னு கேட்டதுக்கு, என் பேருக்கு முன்னாடி லேட்டுன்னு போட்டுறக்கூடாதுன்னு தான் கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் பையன் நடந்து வந்தேன் அப்படின்னு சொன்னாராம். என்ன புரியுதா? டிராஃபிக்கு. ஓகே ஓகே, எல்லாம் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில் நிறைய தான் பார்த்துக்கிட்டே இருக்கோமா இல்லையா? சின்னதாக பார்க்குறோம், கொஞ்சம் பெருசாக பார்க்குறோம், நிறைய பார்க்குறோம். பார்ப்போம், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். ஆனால் நம்ம கூட மட்டும் நம்பிக்கை அது மட்டும் குறைஞ்சிடக்கூடாது. திட நம்பிக்கையாக இருக்கட்டும். ஓகே, நம்பிக்கையோடு செயல்படுவோம், பொறுமையாக காத்திருப்போம், பெருமை அடைய. ஓகே.